புஷியானந்தை எதுக்காக இப்போ அப்படியே வழக்கு போட்டு தேடுறோம்? நான் ஆதவர்ச்சுனா டெல்லியில் முகாமிட்டு இருக்கிறாரு, வழக்கறிஞரோட பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் மேலே அஞ்சு பிரிவின் கீழே வழக்கு போட்டிருக்கிறீங்க, ஏன் அவரை கைது செய்யுங்களே? டெல்லியில் தானே இருக்கிறாரு, ஓப்பனில் தானே இருக்கிறாரு.
ம்.
அப்போ தலைமறைவாக இருக்கிறோம்னு சொன்ன புஷி ஆனந்த், நிர்மல்குமாரை தேடுறோம், தேடுறீங்க தேடுறீங்க.
புஸ்ஸி ஆனந்த்.
ஏய் போங்கப்பா, போயிட்டு அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் முதல் இரண்டாவது குற்றவாளியான அந்த சம்பவம் செந்தில முதல்ல கைது பண்ண வழி இருக்கான்னு பாருங்க, துப்பு இருக்கா உங்களுக்கெல்லாம். ஆதவர்ஷனாமில் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பார் ஒன்று கலவரம் ஏற்படுத்தி ஆத்திரமூட்டும் வகையில் பேசியதாக ஒரு வழக்கு. ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஆறு ஒன் பார் ஒன்று நல்லிணக்கத்தை பாதிக்கிற செயலாக அவர் ட்விட்டர் பதிவில் ஒன்று போட்டிருந்தார்.
ம், ம், ம்.
அது அது நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். அடுத்து நூற்றி தொண்ணூற்றி ஏழு பார் ஒன் பி இந்திய ஒற்றுமைக்கு தீங்கு விளைவித்தல். முந்நூற்றி ஐம்பத்தி மூணு பார் ஒன் டி மக்களுக்கு தீங்கு விளைவிக்கும் அறிக்கைகளை கொடுத்தல். முந்நூற்றி ஐம்பத்தி மூணு பார் ரெண்டு பொது தீமைக்கு வழிவகுக்கும் வகையில் செயல்பட்டதாக குற்றச்சாட்டு. இந்த அஞ்சு பிரிவின்களை ஆதவர்ச்சனா மீது நீங்கள் வழக்கு போட்டுருங்க. ஏன் கைது பண்ணலை? டெல்லியில் தானே இருக்கிறாரு, ஓப்பனாக தானே இருக்கிறாரு, பத்திரிகைகளுக்கு பேட்டி கொடுக்குறாரு, பத்திரிகைகளை காட்டுறானே, கையை காட்டிட்டு போகிறாரு.
ம்.
அப்போ ஓப்பனாக இருக்கிற ஆளை நீங்கள் என்ன கைது பண்ணலை, வழக்கு போட்டிருக்கு. ஆனால் புஷியானந்த மீது என்ன வழக்குன்னு குற்ற எண்களே தெரியல. ஆனால் தேடிக்கிட்டு இருக்கிறிய.
ம்.
போய் சந்தனக்காடு என்ன யாரோ சொன்னாலும் சந்தன போய் சந்தனக்காட்டில் தேடுங்க, ட்ரோன் விட்டு தேடுங்க. யாரும் வேண்டாம்னா வேண்டாம்னா சொல்கிறோம். முந்திரி காட்டுலையும் விடுங்க. ரெண்டு காடு தான் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய காடுகளாக இருக்குது. அப்படி விட்டால் புதுக்கோட்டை மாவட்டங்களில் இருக்கிற ஆரஸ்வதி காடு நிறைய இருக்குது. வேணா அங்கேயும் போய் தேடுங்களேன்.
ம்.